ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய ஜாதகத்தை கணித்து விட்டேன். உன்னுடைய நிகழ்காலம் இவ்வளவு பிரச்சனையிலும் சங்கடங்களிலும் சென்று கொண்டிருக்கின்றது அல்லவா? அந்த பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் தீர்த்து வைத்து உன்னை தற்சமயம் நான் மிகவும் மகிழ்ச்சி கடலில் ஆழ வைக்கப் போகின்றேன். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வருங்கால வாழ்க்கையை சொல்கின்றேன், சற்று முழுவதுமாக கேட்டுக்கொள். கடந்த கால நிகழ்வுகள் ஏற்படுத்திய சில சம்பவங்கள் உன்னை கதிகலங்க வைத்திருக்கலாம். நிகழ்காலத்தில் மீள முடியாத பிரச்சனைகளில் நீ சிக்கி தவித்து கொண்டும் இருக்கலாம். ஆனால் இதை கேட்க வந்த இக்கணம் முதல் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் நன்மைகளை பெற தயாராக இருக்கின்றது என்று அர்த்தமாகும். யாருடைய ஜாதகம் என்னால் கணிக்கப்பட்டிருக்கின்றதோ அவர்களால் தான் இந்த பதிவை முழுமையாக கேட்கக்கூடிய அளவிற்கு பாக்கியத்தையும் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளவும் முடியும். உன்னுடைய வருங்கால வாழ்க்கை வசந்த கால வாழ்க்கையாக அமைந்துவிடும். எப்பேற்பட்ட துன்பங்களை எல்லாம் நீ இது நாள் வரை சந்தித்திருந்தாலும் அந்த துன்பங்கள் அனுபவித்த நாட்களை மறக்கக்கூடிய அளவிற்கு அதிக அளவில் இன்பங்களையும் நீ சந்திக்கத்தான் போகின்றாய். சின்ன சின்ன சந்தோஷங்களை கூட அனுபவிக்க முடியாமல் உன்னுடைய கவலைகள் உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்றது. பெரிய பெரிய சந்தோஷங்களை எல்லாம் இனி நீ அனுபவிக்க தயாராகி விடுவாய். வாழ்க்கை ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுத்து கொண்டும் தேட வைத்து கொண்டும் சென்று கொண்டே இருக்கின்றது. தேடுவதும் கற்றுக்கொள்வதுமே வாழ்க்கையின் பெரும் பகுதியாக மாறியும் போய்விட்டது. கற்றுக்கொண்ட விஷயங்களை பயன்படுத்தி நம்முடைய தேடல்களை எப்படி நாம் கிடைத்து அனுபவித்து மகிழப் போகின்றோம் என்ற மிகப்பெரிய கேள்வி உன் மனதிற்குள் இருக்கவும் செய்கின்றது. இப்படியே சென்று கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் என்ற ஒன்று நிலையில்லாமல் இருந்து வருவதால் மனதில் கவலைகள் அதிகமாகி போய்விட்டது. மன அழுத்தத்திலும் உளைச்சலில் இருந்தும் இக்கணம் நீ வெளிவந்து விடுவாய். உன்னுடைய மனதை தெளிவாக பெற்று சந்தோஷமான மனநிலையாக நான் மாற்றி அமைத்து விடுவேன். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையில் நிச்சயம் நிம்மதி என்பது இருக்கும், மகிழ்ச்சி என்பது இருக்கும். உனக்கு தொல்லை கொடுக்க யாரும் அங்கு இருக்க மாட்டார்கள். உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. உன்னையும் உன் அன்பையும் நேசத்தையும் பாசத்தையும் புரிந்து கொண்டு உன்னை அரவணைத்து வழி நடத்துபவர்கள்தான் உன்னுடைய வருங்கால வாழ்க்கையில் அதிகமாக இருப்பார்கள். அவர்களுடைய வருகையால் உன்னுடைய மனம் மிகுந்த அளவில் சந்தோஷத்தை கண்டு பூரிப்படையும். எது கிடைக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அது எல்லாம் சுலபமாக கிடைக்க பெற்று உன்னுடைய வருங்கால வாழ்க்கையை நீ மிகவும் ஆனந்தமாக வாழ்வாய்.
சில தொல்லைகளிலிருந்து மீள முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கை அந்த தொல்லையிலிருந்து விடுபட்டு நீ பிறருக்கு கொடுத்து மகிழக்கூடிய அளவிற்கு தன தானியத்தோடு உன்னுடைய வாழ்க்கை செல்வ செழிப்பாக மாறும். எல்லா விஷயங்களையும் சரி செய்ய முடியவில்லையே என்று கவலைப்படாதே. அதை சரி செய்யக்கூடிய ஆற்றல் என்பது இறைவனிடத்தில் உண்டு. கால நேரத்திற்கு உண்டு, கால சக்கரத்திற்கு உண்டு. ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கும் கால சக்கரமானது இன்பங்களையும் துன்பங்களையும் மகிழ்ச்சியையும் துக்கங்களையும் கலந்து ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கொடுத்தபடியே இருக்கின்றது. உனக்கான நேரம் வரும்பொழுது உன் வாழ்விற்கான சந்தோஷம் தானாக கிடைக்கும். அந்த நேரம் இப்பொழுது வந்து விட்டது. எல்லாம் தலைகீழாக மாறப்போகின்றது. கஷ்டங்கள் எல்லாம் இன்பங்களாக, துக்கங்கள் எல்லாம் சந்தோஷங்களாக மாறப்போகின்றது. நீ நினைத்தபடியே எல்லாவற்றையும் உனக்கு நடத்தி கொடுக்க வந்து விட்டேன். உன்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்றாலும் நீ கவலைப்படாதே. உன்னுடைய முருகன் எனக்கு உன்னை மிகவும் பிடித்திருக்கின்றது. நீ கவலைப்படுகின்ற அளவிற்கு அவர்கள் தகுதியானவர்களும் இல்லை. உன்னுடைய உண்மையான அன்பை ஏற்று உனக்கு அன்பை கொடுக்கின்ற அளவிற்கு அவர்கள் மனதளவிலும் அவர்களுடைய சூழ்நிலையின் அளவிலும் அவர்கள் தகுதியற்றவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். காசு பணம் அந்தஸ்தை விட அன்பு நிறைந்த உறவுகள் கிடைத்தால் வாழ்க்கை மிக மிக அழகாக இருக்கும். ஆனால் அதை பெறுவதில் தான் கடினங்கள் ஏற்பட்டு விடுகின்றது. காசு பணம் அந்தஸ்து வந்தால்தான் உறவுகள் என்பதும் அருகில் வர செய்கின்றார்கள். கௌரவமான வாழ்க்கை என்பது அப்பொழுதுதான் கிடைக்கும் என்ற நிலையும் உள்ளது. மனித நேயத்தோடு யார் இருக்கின்றார்களோ அவர்கள்தான் உண்மையான கௌரவத்தை பெற்றவர்கள். என் அன்பு குழந்தையே, வாழ வேண்டும் என்று யோசித்து விட்டால் எத்தனை தடைகள் வந்தாலும் அதை சமாளித்து தகர்த்தெறிந்து உன்னுடைய நிலைமையை உயர்த்தி கொள்ள, போராடி கொள்ள நீ எப்பொழுதும் தயங்கக்கூடாது. போராட்டத்தின் முடிவு வெற்றி என்ற ஒன்று என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் துணையாக இந்த வடிவேலன் நான் இருக்கின்றேன். எந்த ஒரு கஷ்டமும் வராதபடி இந்த கந்தன் நான் உன்னை காத்து மருளுவேன். எல்லா விதமான இன்பங்களும் சுகங்களும் கிடைக்க இந்த சுப்பிரமணி நான் வழி செய்வேன். கௌரவத்தோடு உன் வாழ்க்கை தலை நிமிர்ந்தபடி இருக்கும். வராத கஷ்டங்களை எல்லாம், சந்திக்கக்கூடாத கஷ்டங்களை எல்லாம் கூட சந்தித்து நொந்து போய் இருக்கின்றாய். உன்னுடைய நொந்து போன மனதிற்கு வலிமையையும் பலத்தையும் கொடுக்கக்கூடிய, உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய, முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அனைத்து அற்புதங்களும் நடந்தே தீரும். சந்தோஷமான நிம்மதியான செல்வ வளத்தை கொண்ட வாழ்க்கையை நீ வாழ்வாய்.
தேவைப்படக்கூடிய நேரத்தில் உதவிகள் கிடைக்காததால் பல வாய்ப்புகள் நழுவி சென்றிருக்கின்றது. எப்பொழுது உதவி என்று கேட்டாலும் இந்த முருகனை தேடி வா, நான் உனக்கு உதவி செய்ய தயாராக இருப்பேன். மனிதர்கள் வேண்டுமானாலும் கைவிரிக்கலாம், ஆனால் இந்த முருகன் எப்பொழுதும் உனக்கு அள்ளி அள்ளி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நிகழப் போகின்றது. அதை நீ அறிய மாட்டாய், நான் அறிந்துள்ளேன். எல்லாம் அறிந்த இந்த முருகன் உனக்கு முன்கூட்டியே சொல்லுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவில் சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்றது. உன்னுடைய வருங்கால வாழ்க்கை என்பது நீ சற்றும் எதிர்பார்க்காத திருப்பங்களோடு உன் வாழ்வை நலமாக்க வந்து கொண்டிருக்கின்றது. நீ பார்க்கும் இடமெல்லாம் கேட்கும் குரலெல்லாம் இந்த முருகன் நான் எப்பொழுதும் நிறைந்தே இருப்பேன். உன்னுடைய நல்ல குணம் என்ன என்பது எனக்கு தெரியும். சிலருடைய தந்திர குணங்களும் என்ன என்று எனக்கு புரியும். எந்த ஒரு தந்திரமும் உன்னுடைய விஷயத்தில் செல்லாது. தீய குணம் கொண்டு யாரும் உன்னை நெருங்க விட மாட்டேன். என்னுடைய பார்வைக்கு கீழ் இருக்கும் நீ எல்லா விதமான இன்பங்களையும் அனுபவிப்பாய். உன்னுடைய முயற்சியெல்லாம் வெற்றியில்தான் முடியும். உன்னுடைய குடும்பமும் நீயும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இனி உன்னுடைய வாழ்வில் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்து உன் வாழ்க்கை குதூகலமாக கொண்டாடி மகிழக்கூடிய அளவிற்கு மாறும். அழுது கொண்டிருந்த நீ இனி புன்னகைப்பாய். மனமாற சந்தோஷமாக புன்னகை செய்வாய். அதை பார்த்து இந்த முருகன் நானும் மகிழ்வேன். அகம் குளிர்ந்து என்னுடைய ஆசிகளை மேலும் மேலும் வழங்கி கொண்டே இருப்பேன். எல்லா வேலைகளிலும் உனக்கு நான் துணை வந்து கொண்டு இருப்பேன். நீ நினைக்கின்ற உன்னுடைய எல்லா எண்ணங்களும் நல்லபடியாக இருக்கட்டும். அவை அத்தனையும் இனிதே நடக்கட்டும். என்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்வில் பலிக்கட்டும்.
வேலும் மயிலும் உனக்கு என் நேரமும் துணை இருக்க உன் வாழ்க்கையே அமோகமாக இருக்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.